வணக்கம், இது Nijakkan. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இன்றைய அகழ்வின் போது ஏழு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக அதிகரித்திருக்குது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் பதினான்காம் நாள் இன்றைய தினம் இடம்பெறுகின்றது. இன்றைய அகழ்வின் போது ஏழு என்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டும் இருக்கின்றன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில இதுவரைக்கும் அறுபத்தி மூன்று மனித என்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் இதுவரைக்கும் ஐம்பத்தி நான்கு என்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டும் இருக்கின்றன. இன்று இடம்பெற்ற அகழ்வில் சிறுமியின் ஆடை ஒன்று உட்பட சில ஆடைகள் மற்றும் பாதணிகள் போன்ற தடய பொருட்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருட்களாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் தடயவியல் அகழ்வாய்த்தளத்தின் இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தால் நேற்றைய தினம் இது பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. அவற்றில் அடையாளம் காணப்பட்ட என்பு எச்சங்கள் துப்புரவு செய்யப்பட்டும் இருக்கின்றன. அவை நாளை அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை தொடர்பான எண்ணிக்கைகள் அறிக்கையிடல்கள் வந்து நாளையே வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வுகளில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வரும் நிலையில் இ பி டி பி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த காரணம் கொண்டும் புதைகுழி அகழ்வுகள் நிறுத்தப்படாமல் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும், எரிபொருள் விலை அதிகரிப்பை எதிர்கொள்ளும் வகையில் கடற்றொழிலாளர்களுக்கு விசேட திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை குறித்த கடிதத்தில் முன்வைக்கப்பட்டும் இருக்கின்றது. கிளீன் Sri Lanka வின் ஆட்சியில் இ பி டி பி தூய்மையான கட்சி என்பது நிரூபணமாகும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வு பணிகளில் தொடர்ச்சியாக மனித எச்சங்கள் அகலப்பட்டு வருகின்றன. எமது பிரதேசத்தில் யுத்தம் நிலவிய காலத்தில் பல்வேறு மனித புதைகுழிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதில் பல்வேறு தரப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்களும் இருக்கின்றன. இவை தொடர்பாக கடந்த காலங்களில் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகள் யார் என்பது வெளிக்கொண்டு வரப்படாத நிலையில செம்மணியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அகழ்வு பணிகளும் அங்கு மீட்கப்படுகின்ற மனித எச்சங்களும் புதைகுழி விவகாரத்தினை மீண்டும் பேசுபொருளாக மாற்றியிருக்கின்றது.
இந்த நிலையில இந்த விடயம் தொடர்பில் எமது மக்களிடையே நிலவுகின்ற குழப்ப நிலையை மேலும் தூண்டி விடுவதாக சில சுயலாப அரசியல் சக்திகளின் கருத்துக்களும் செயற்பாடுகளும் அமைந்து வருகின்றன. எனவே மேற்படி விடயம் தொடர்பில் ஆய்வுகள் மற்றும் விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். செம்மணி மாத்திரமல்ல, மன்னார், கொக்குழாய், துணுக்காய், மண்டைத்தீவு என்று எங்கெல்லாம் மனித புதைகுழிகள் இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றனவோ அங்கெல்லாம் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். மனித எச்சங்கள் மீட்கப்படுமாயின் அவை எந்த கால பகுதியில புதைக்கப்பட்டவை என்றது கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் ஆர் என்றதும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஸ்ரீதர் தியேட்டரில் கூட மனித புதைகுழிகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் சில செய்திகள் காணக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு புதைகுழி விவகாரத்துடன் இபிடிபி தொடர்புபடுத்த விரும்புகின்றவர்களுக்கு ஒரு சவால் விடுக்கின்றோம். அண்மையில நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மண்டைதீவிலே புதைகுழிகள் இருப்பதாகவும் அது தொடர்பாக எமது செயலாளர் நாயகத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் தெரிவித்த கருத்திற்கு பதிலளித்த நீதியமைச்சர் வெறுமனே செவி வழி செய்திகளை வைத்து கதை சொல்வதை விடுத்து ஆதாரங்கள் இருந்தால் வெளியிடுங்கள், விசாரிக்கின்றோம் என்று சொல்லி இருக்கின்றார். எனவே ஸ்ரீதர தியேட்டரில் புதைகுழி இருக்கின்றது. இபிடிபி மக்களை கொலை செய்து புதைத்து சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரவ விடுகின்றவர்கள் உரிய முறையிலேயே முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். அதனை இபிடிபி ஆவலுடன் எதிர்பார்க்கின்றது. கிளீன் Sri Lanka திட்டம் என்ற மகுட வாக்கியத்துடன் முன்னெடுக்கப்படுகிற இந்த ஆட்சி காலத்தில் இபிடிபி கிளீனான அரசியல் கட்சி என்ற வெளிப்படுத்தப்படும் மீது அரசியல் நோக்கங்களுக்காக பூசப்பட்டு வருகின்ற அனைத்து சேறுகளும் கழுவப்படும் என்று நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எமது செயலாளர் நாயகத்தினால் இரண்டு கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டும் இருக்கின்றன. அதில் ஒரு கடிதத்தில் ஏற்கனவே கூறியதை போல புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்ததோடு இன்னும் ஒரு கடிதத்தில் கடற்றொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் எரிபொருள் விலையேற்றத்தினால் கடற்றொழிலாளர்கள் எதிர்கொண்ட தொழில்சார் பாதிப்புகளை குறைக்கும் நோக்கில் கடற்றொழிலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற மண்ணெண்ணெய், டீசல் போன்றவற்றுக்கு லீட்டருக்கு அதாவது லீட்டர் ஒன்றிற்கு இருபத்தைந்து ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. அந்த திட்டம் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிற நிலையில மீண்டும் எரிபொருட்களின் விலை அதிகரிப்பதால் அவ்வாறான ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்தி கடற்றொழிலாளர்களின் தொழில் நடவடிக்கைகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்குது. எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நம்புகின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருக்கிற இடத்திற்கு, அதாவது யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இருக்கிற அந்த இடத்திற்கு இதுவரைக்கும் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என்று Sri Lanka முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ராஹுப் ஹக்கீம் வந்து குற்றம் சாட்டியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம், அதாவது ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளையில், அதாவது அந்த சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு மேலும் தெரிவிக்கையில், நாம் வந்து அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகின்றது. அதாவது செம்மணியில மனித புதைகுழிகள் அகழப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டு பொருட்களுடன் புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளியிடப்படுகின்றன. குறிப்பாக தமிழ் பத்திரிகைகளில் அந்தந்த செய்திகளை பார்க்கலாம். ஆனால் தெற்கில் மற்ற பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றது. யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தும் தரிந்து ஜெயவர்தன என்பவர் அந்த இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று ஆராய்கின்றார். ஆனால் அரச தரப்பில் எவரும் இதுவரைக்கும் அந்த பகுதியில கால் வைக்கலை என்றும் அங்கு அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருக்கிற குழுவினர் கூறியிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? காணாமல் போனோர் தொடர்பான சட்டத்தின்படி உங்களுக்கு அதிகாரங்கள் உள்ளன. இதேவேளை அநீதிக்கு எதிரான ஜேவிபியின் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர். அது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கைகள் பல இருக்கின்றன. பல்வேறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் என்ன செய்கின்றீர்கள்? உங்களுடையவர்களின் மனித புதைகுழிகளை கூட இன்னும் அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் எதற்காக அமைக்கப்பட்டிருக்குது? சர்வதேசத்திற்கு முன்னால் நமது நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது பெயருக்கு கைகட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கவா காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் இருக்கின்றது? அதிகாரங்களை பயன்படுத்த முடியும், அதனை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருக்கின்றீர்கள் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்படி இந்த செம்மணி விவகாரம் நாளுக்கு நாள் வலுப்பெற்று கொண்டே செல்கின்றது. இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.